ஒரே சண்டை. சண்டை எப்போ பார்த்தாலும் அவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சரி தம்பி மன்னிச்சிட்டேன்ப்பா அந்தோணி, விட்டுருப்பா நீ போப்பா. மன்னிச்சாச்சு போப்பா நீ. வணக்கம் அம்மா பையன் பிரதர் வணக்கம்.
வாங்க டேடி மம்மி, எப்படி இருக்கீங்க?
மாமாக்கு பொண்ணு பார்த்துருக்கியா?
பிரியா.
ரெடி மாமாவுக்கு பொண்ணு பார்த்துருக்காரா ராஜா?
யார் இது?
ராஜா ஏன் தெரியல. அம்மா பையன் வணக்கம், மதிய வணக்கம் தம்பி. சாப்பிட்டியா? லைக் போட்டியாப்பா?
என்ன போட்டிருக்காரு பிரியா? என்ன சொல்லுது?
ஆ உங்களுக்கு இல்லாததா மாமா? வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பீர் அடிப்போம்னு போட்டிருக்கான்.
ஓகேம்மா ஓகேம்மா.
உங்க சேனலுக்கு வர அப்படியா? பெட்ஸை பார்க்கவா? அதோ
டேய், சண்டை போடாத கிளம்பு.
சண்டை, விளையாட்டு சண்டை.
ஓகேவா? கிளம்பு.
மாமா வணக்கம், அம்மா பையன் வணக்கம் சொல்றாங்க டாடி.
வணக்கம் வணக்கம், வாங்கோ.
மாமா உங்களுக்கு தான் பொண்ணு பார்த்துருக்காங்களாம். மன்னிக்கிறது இவ்வளோ நேரமா? ஐயோ உங்களை ஸோ ஸ்வீட் your pets. ஆமாம், எப்பயுமே ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, விளையாடிட்டே இருப்பாங்க நயாஸ். அவர் போட்ட கமெண்ட் அவரே கேளுங்க. நயாஸ் உங்கள் கம்பெனி அமௌண்ட்டில் எனக்கு பீர் வாங்கி கொடுங்க. அடேங்கப்பா. மாமாவை பேச சொல்லுங்க. மாமா பேசுவேன் ராஜா, ராஜா கிட்ட.
யாருங்க? ராஜா, ஹாய் ராஜா, எப்படி இருக்கீங்க?
ராஜா உனக்கு பொண்ணு பார்த்துருக்காரு.
பாருங்க பாருங்க, அக்காவுக்கு வேற வேலை கஷ்டம் ரொம்ப அதிகமா இருக்கா பாருங்க.
மாப்பிள்ளை முகத்தை காட்டினோன்னு கொங்கு ரைடர் கேட்குறாரு டாடி. நான் நீ ஓசி குடி. ஐயோ நானே ஓ நானே ஓசி குடியான் பிரியா. நயா சொல்றாரு, நீ முன்னாடியே மன்னிச்சிருக்கலாம்ல. அப்படியா கதிர்வேல், இப்பதானே அவர் மன்னிப்பு கேட்டாரு.
பிரியா, சைடிஷ் மட்டன் பண்ணிடுமா.
புறம்போக்கு குமர குமர நான் கசமானத்துக்கு பிறந்த கம்மநாட்டி போடா. உங்க ஆத்தால கேள்ற என்னன்ட்டு போடா. இல்லை உன் பொண்ணு உன் அக்கா தங்கச்சி தான் அவளே அனுப்பு. இங்கே தெருவில் நிறைய பேர் இருக்கானுங்க, நான் கேட்டு சொல்கிறேன். மாமா ஃபுல்லு இருக்கு வரியாவா? மாமாவுக்கு குடிக்கிற பழக்கமே இல்லை ராஜா. சாப்பிட்ணும்ப்பா அம்மா பையன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வெளியில தான் சாப்பிட்ணும். உங்கள் வீட்டில் இன்னைக்கு லீவ் விட்டாச்சு லஞ்சுக்கு. போடா டே போடா, புறம்போக்கு போடா. ஃபேக் ஐடி நாய்ங்களை போய் தொலைங்கடா அந்த பக்கம் ஒரு புறம்போக்கு ஃபேக் ஐடி, அவன் பேரே ஒரிஜினல் இல்லை.
பாருங்க.
அப்புறம் எந்த நாயின்னு சொல்லி என்ன வரப்போ சொல்லு. அதுவே ஒரு புறம்போக்குலேயும் என்ன சொல்றதுனே தெரியல. அவங்க ஆத்தாவெல்லாம் பெக்கவே இல்லை, கக்கி வச்சிருக்காங்க. அவளுக்கே வேணான்னு கக்கியிருப்பா. அவன் பிறந்து வளர்ந்து இந்த மாதிரி தெரியும்.
என்ன சாப்பிட என்னவா?
சண்டை போடாத தங்க குட்டி தான். பாப்பா தான், பாப்பா சண்டை போடணும்.
ஓ, உங்க பேரு ராஜாவா? மேல இருக்கிறவர் தான் ராஜான்னு சொன்னாரு. சூப்பர்மா. நல்லா இருக்கேன் பிரியன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹலோ எம்ஆர், வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மா மேனேஜர் ராஜாங்க. ஓ, வாங்கி தராராம் பிரியாக்கு. நயாஸ் கவிதை சொல்லட்டா தருவார்.
மிஸ்டர் நயாஸ் என்ன ஒருத்தனை விட்டுட்டு.
சொல்லுங்க. லைக் போட்டதுக்கு thank you so much. ஏன் ஃபீல் பண்றீங்க அம்மா பையன்? நோ தம்பி, ஃபீல் பண்ணக்கூடாது. மாமா புகழ்ந்து பாட்டு பாடணுமா? யார் நானா? பாட்டு பாடணும்னா மாமா என் சங்க கட்சி துப்பிடுவார். கோவப்படுறேனா? இல்லைப்பா, நான் கோவப்படலைப்பா. From Odisha. Okay, நாங்கள் வந்து துபாய்.
துபாய் மேட்டு தெரு, துபாய் குறுக்கு தெரு, துபாய் பக்கத்து தெரு,
ஓ, கவிதை அது. எனக்கும் தனிமை தவிடும் கொடியா ஆகிறது கொடியாகி விடுகிறது உன் நினைவு. நல்லா இருக்குப்பா கவிதை.
துபாய் பக்கத்து தெரு.
அண்ணா how are you? நல்லா இருக்கேன்ப்பா. என் மேனேஜர் ஃபேக் ஐடிக்கு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டார். யார் அந்த ஃபேக் ஐடி? படிக்க ட்ரை பண்ணுறேன் தம்பி, படிக்காமல் இருக்கிறதுக்கு. முன்னாடி வர சொல்லுங்க. மாமா அதை பாருங்க. ஏ மாமா, ஹாய் சொல்கிறேன்.
Hi hi hi.